ஜெபம் என்பது நம்முடைய கிறிஸ்தவ தன்மையை கட்டியெழுப்பும் முக்கியமான திறவுகோல். ஜெபம் என்பது ஒரு மகிழ்ச்சியான குடும்பத்துக்கான திறவுகோல். அதேபோல ஜெபம் என்பது ஒரு பெரிய எழுச்சிக்கும் தேவனுடைய சமாதானம், சந்தோஷம் மற்றும் ஆற்றலை பெறும் முக்கியமான திறவுகோலும் ஆகும். நான் ஜெபிக்கவில்லை என்றால் எனக்கான பணியை நிறைவேற்ற முடியாது. ஏனெனில் எனக்கு மிகுந்த அழுத்தம் மற்றும் மன அழுத்தம் உள்ள சூழ்நிலையில் இருக்கிறேன். அந்த அழுத்தத்தால் என் இருதயம் கலங்கி சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் இழந்து விடுவேன். அப்போதுதான் நான் தேவனோடு இணைந்து செயல் புரிய இயலாது. ஜெபத்திற்கும் ஒரு பயிற்சி தேவையா? ஆம். ஒரு சிப்பாய் இராணுவ பயிற்சிக்கு சென்றபோது போராடும் கலையை கற்றுக்கொள்கிறார். ஒருவர் சிப்பாயாக மாற வேண்டுமென்றால் பயிற்சி அவசியம். அதேபோல் ஜெபத்திற்கும் பயிற்சி தேவை. நீங்கள் ஜெபத்தின் நுட்பங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு நாள் நான் என் அலுவலகத்திற்கு ஓடி சென்று கிரேக்கம் மொழிபெயர்ப்பு அகராதியை எடுத்தேன். 1 கொரிந்தியர் 13:13 வசனத்தை பார்த்தேன். பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. அந்த வசனத்தில் கொய்னோனியா என்ற கிரேக்க வார்த்தையை பார்த்தேன். அதன் அர்த்தம் ஒருமை, பங்கெடுப்பு, சேர்க்கை. அந்த வார்த்தையை பார்த்தபோது நான் சிலர் பரிசுத்த ஆவியானவரை ஒரு நபராக காணாமல் அதிசயங்களை செய்யும் கருவி போல் உபயோகிக்க முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அவர் ஒரு நபர். நான் என் பாவத்தை ஒப்புக்கொண்டேன். பரிசுத்த ஆவியானவரே, இத்தனை நாள்களாக நான் உங்களை ஒரு நபரைப் போல அன்பாக நேசிக்கவில்லை. நான் உங்களை ஒரு சக்தி போல் உணர்வில்லாமல் பார்த்தேன். நான் என் மனைவியைக் கூட இந்த மாதிரியான முறையில நடத்தினேன் என்றால் என்னை விட்டு போயிருப்பாள். ஒருவர் நபராக இருக்கிற போது அவரை அங்கீகரிக்க வேண்டும், நேசிக்க வேண்டும், வரவேற்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு வாழ்கிற நபர். நீங்கள் மீட்கப்பட்ட நாளிலிருந்து அவர் உங்களோடு இருக்கிறார். அவரை வரவேற்க வேண்டும், நேசிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும். அந்த உண்மையை உணர்ந்த பிறகு நான் சொன்னேன், பரிசுத்த ஆவியானவரே, இன்று முதல் நீங்கள்தான் என் மூத்த ஆசாரியர், சீனியர் பாஸ்டர். நான் உங்களுக்கு கீழான ஆசாரியன், ஜூனியர் பாஸ்டர். நீங்கள் ஒப்புதல் அளிக்காமலே நான் எந்த வேலையையும் செய்ய மாட்டேன். அந்த கடைசி சொற்களிலிருந்து என் வாழ்க்கை மாறியது. நான் தினமும் சொல்லுகிறேன், பரிசுத்த ஆவியானவரே, உங்களை வரவேற்கிறேன். உங்களை நான் நேசிக்கிறேன், ஆராதிக்கிறேன், நம்புகிறேன். வாருங்கள், இப்போது நாம் ஒன்றாக போகலாம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மேடைக்கு வரும்போது நான் சொல்வேன், வாருங்கள் தூய ஆவியானவரே. பிரசங்கம் முடிந்த பிறகு சொல்லுவேன், உங்கள் அபிஷேகத்திற்கு நன்றி தூய ஆவியானவரே.
பரிசுத்த ஆவியானவர் என் மூத்த ஆசாரியரும் முக்கிய துணையுமாக இருக்கிறார். ஒருவருடன் சேர்க்கையாக இருக்க நீங்கள் அவரை ஒரு நபராகவே பார்க்க வேண்டும். ஒரு பூனையும் பறவையும் நபராக இருக்க முடியாது, அவர்களோட சேர்க்கை இருக்க முடியாது. ஆனால் நபர்களுடன் சேர்க்கை இருக்கிறது. என் மனைவி ஒரு நபர். அதை நான் அங்கீகரிக்கிறேன். அவளை நேசிக்கிறேன். அவளைப் பற்றி நல்ல வார்த்தைகள் பேசுகிறேன். அவளுக்காக நான் குளிர்ந்த காலை உணவையும் சாப்பிடத் தயார். அதேபோல் பரிசுத்த ஆவியானவரை ஒரு நபராக நீங்கள் பார்க்கும்பொழுது அவரை அன்பாக வரவேற்க வேண்டும், நேசிக்க வேண்டும். நான் தினமும் காலை எழுந்தவுடன் சொல்வேன், காலை வணக்கம் பரிசுத்த ஆவியானவரே, நான் உங்களை நேசிக்கிறேன், உங்களை அங்கீகரிக்கிறேன், ஆராதிக்கிறேன். வாருங்கள், நாம் ஒன்றாக போகலாம். அனைத்து சேவைகளிலும் சபை வேலைகளிலும் நீங்கள் என் மூத்த துணைவர். நான் உங்கள் கீழ் பணியாற்றுகிறேன். நாம் ஒன்றாக வேலை செய்யலாம். நான் பரிசுத்த ஆவியானவரின் வழிகாட்டுதலை காத்திருக்கிறேன். அவர் என் இருதயத்திலே தெளிவாக பேசும்பொழுதுதான் நான் செயல்படுவேன். நான் எப்போதும் பரிசுத்த ஆவியானவரின் ஒற்றுமையிலேயே நாம் வாழ ஆசைப்பட வேண்டும்.